ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோ. இன்னைக்கு தரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து video வச்சோம். ஒரு வேளை அதை ஃபெயிலியர் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு, பட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இருந்தாலும் வந்து அது முடிச்சதுக்கப்புறம் தான் இன்டர்வியூ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். செம்மையாக இருக்கும். நிறைய பேர் கேட்டு இருப்பீங்க, ஃப்ராங்க் video போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாமா நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி, நான் வந்து வீட்டு விட்டு போகிற மாதிரி ஃப்ராங்க் பண்ணியிருக்கோம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, பாருங்கள். என்னோட சேனலும் வரும்,
ஒரு ஸ்டேஜுக்கு மேல மாமா நீங்க போங்கடின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டே போயிட்டாரு. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
அக்காவோட சேனல்லையும் வரும். கம்பல்சரி மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அக்காவோட சேனல்லையும் பாருங்கள், என்னோட சேனல்லையும் பாருங்கள். இன்றைக்கி அக்கா வந்து டே விலாக் ஷூட் பண்ணியிருப்பாங்க, அதையும் பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா please like and பண்ணிட்டு பாருங்கள்.
Please like and subscribe, share பண்ணுங்க. ஓகே,
சூப்பராக இருக்கும், தரமாக இருக்கும். நீங்களே பாருங்கள். அந்த அளவுக்கு நான் வந்து பேசிப்பேன். பட் பேசுறதை வச்சு ஏதோ தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. நாங்கள் வந்து ஃப்ராங்க் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்து பேசுவோம்.
ஃப்ராங்க் பண்ணோம் அப்படின்றதுக்காக ஆல்ரெடி இல்லை இப்படி ராதாம்மா. எதனால் நாங்கள் இந்த ஃப்ராங்க் video வந்து எடுக்கலான்னு சூஸ் பண்ணோன்னா, நான் ராதா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, நான் வந்து குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தேன். அப்போ வந்து நானும் ராதாவும் ஏதோ பொறுமையாக பேசணும். அப்போ வந்து மாமா என்னன்னு கேட்டாங்களா, அப்போ வந்து நான் வந்து இல்லை சண்டை போட்டுனே இருக்கா பாரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் மாமா கிட்ட சொன்னேன். சரி இதை வச்சே கொஞ்சம் அதை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சே நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி மாமாவை நான் ரெடி ஆகிட்டு வெளியே கடைக்கு பிஸ்கெட் வாங்க சொன்னியா, பிஸ்கெட் வாங்கிட்டு வர சொன்னான்.
ஒரு
அந்த பிஸ்கெட் வாங்க போகலாம் வா மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு ரிட்டன் நான் கூப்பிட்டு வரும்போது தான் சண்டே ஆரம்பித்தா. அதுக்குள்ளே அவள் கேமராலாம் செட் பண்ணிட்டா.
ஆமாம்,
இவ்வளோ தான். வாங்க வீடியோவை போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்ட்டு.
செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
செம்மையாக இருக்கும்.
கண்டுபிடிக்கவே இல்லை கடைசி வரைக்கும்.
கடைசி வரைக்கும் கேமராவை நாங்கள் வெளில எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் பார்த்தாரு.
அட பாக்கடா,
சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு.
எங்க போயிட்டு வந்த? பிஸ்கெட் தானே வாங்கிட்டு போக சொன்னேன்.
கடை அங்கே இல்லை,
என்ன கடை இல்லை?
குளிர் தான். ஆனால் ஒன்றா ஃபேனை போட்டுக்கணும் உட்காந்துங்கிற. என்ன
என்னக்கா நீ பண்றது எதுவும் சரியில்லை.
உன்னை நான் காலையிலே குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்புன்னு தானே சொன்னேன், நீ கிளம்புனியா?
நீ பண்றது எதுவும் சரியில்லை பாத்துக்கோ.
நான் என்ன பண்றது சரியில்லை.
இப்போ எதுக்கு கத்தினு கிடக்குற?
மணி நான் அது மணி 2ஆவது. உன்னை நான் எத்தனை மணிக்கு கோயிலுக்கு கிளம்புன்னு சொன்னேன்?
படுக்கணும்னு நினைச்சேன், படுத்துட்டேன். அதுக்கு நான் என்ன பண்றட்டும்?
நான் படுக்கணும்னு நினைச்ச படுத்துட்டேன். சொல்றதை எதையுமே கேட்கறது இல்லை.
சும்மா சும்மா கத்தினே இருக்காதுக்கா, அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
ஓ நான் சொல்றது உனக்கு கத்துற மாதிரி இருக்கா?
அப்புறம்
என்னடா டேய், என்ன
காலையிலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், சும்மா சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
இப்போ என்ன ரெண்டு பேருக்கு என்ன ஆயிடுச்சு?
பாருங்க மாமா, எல்லா விஷயத்துக்குமே சண்டை போடுறாங்க என்கிட்ட.
காலையில எத்தனை மணிக்கு மாமா நான் சொன்னேன்? எனக்கு உடம்பு முடியல ராதா, நீ குளிச்சுட்டு நீ அம்மா மாமாலாம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வான்னு சொன்னா இல்லையா?
நீ ஹாஸ்பிட்டல்
மெதுவாக பேசுங்க, எது இருந்தாலும் மெதுவாக பேசுங்க.
ஹாஸ்பிட்டல் போகணுன்னு தான் நான் மாமா கிட்ட சொல்லிவிட்டேன். மாமா 10 மணிக்கு கூட்டிகிட்டு போவாங்கன்னு. அதனால தான் நானும் சரி இன்னைக்கு போவேணாம், ஃப்ரீயாக இருக்கும்போது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன்.
என்ன எதுக்கு கத்தின்னு கிடக்குறாங்க?
நீ பண்றதே சரியில்லை ராதா, சரியா?
யார்?
நான் என்னக்கா பண்றேன்? சும்மா சும்மா நீ ஏன் என் மேலே கோச்சிக்கிற? நீ ஏன் வேணும்னா எல்லாமே நீயே கிரியேட் பண்ணிக்கிற, அதுக்கு நானா பொறுப்பாக முடியும்?
நான் என்ன கிரியேட் பண்ணிக்கிறேன் சொல்லு பாப்போம்.
ஆமாம், எல்லா விஷயத்தையும் நீ தான் நினச்சிக்கிற.
என்ன நினச்சிக்கிறேன் நான்?
உனக்கு பிடிக்கலன்னா சொல்லுக்கா, நான் கிளம்பிடுறேன்.
சொல்லு.
சும்மா எல்லாம் நீ எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான். அப்புறம் நான்
எப்படி பேசிட்ட பத்தியா நீயும்? நான்
ஆமாம்,
டேய், நீ நான் இதுக்காக தானே இங்கே வரணுன்றதுக்காக தானே அவ்வளோ இது பண்ணது.
சும்மா சும்மா குறை சொல்லிட்டே இருந்தாங்கன்னா அவங்க எப்படி வராங்க? நான் வேணா கூட கிளம்பிடுறேன், 5 நிமிஷம் ஆகாது கிளம்புறதுக்கு, சரியா?
வீட்டுக்கா?
ஆமாம், நடந்தே கூட போய்ப்பேன்.
எந்த வீட்டுக்கு? எந்த வீட்டுக்கு?
ஒடிசாவுக்கு தான்.
நடந்து போயிடுவியா?
ஆ, இல்லாமல்லாம் நான் ஒன்றும் இல்லாமம்மா, சரியா?
அந்த தைரியம் இருக்குதா? அடா.
எல்லாமே சொல்.
யாரையும் ஒன்றும் பிடிச்சி தொங்கலாம் தேவையில்ல மாமா. போகிறதா இருந்தால் போயிட்டு போட்டோம், விட்டு வேலையை பாரு.
அது எப்படி போகிற? எப்படி நீ விடுவ?
சரியா? ம்.
எப்படி பேசுறீங்க?
சும்மா ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா.
இல்லை, வீட்டுக்கு வர கெஸ்ட்டை வந்து,
என்னவோ நான் பண்றது தான் தப்பு தப்புன்ற மாதிரி.
இல்லை வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டை வந்து நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணுற பத்தியா?
நான்
மாமியாருக்கு லாங்குவேஜ் தெரியாமல் இருக்கிறது தானே சரியாக போச்சு. அவங்களுக்கு லாங்குவேஜ் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். கூட்டி வந்து
ஏய்
கஷ்டப்பட்டா பட்டுட்டு போட்டப்போ நான் ஒன்றும் யாரையும் அசிங்கம்லாம் படுத்தலை.
இந்த மாதிரி எல்லாம் அசிங்கப்படுத்தாத, சரியா?
நான் கிளம்புறேன், 5 நிமிஷம் கூட ஆகாதுன்னு நல்லா போ, கிளம்பு போ.
டேய் டேய், இரு, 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 இரு. ஒரே நிமிஷம் இரு. இப்போ எதுக்கு நீ கிளம்பணுன்ற?
ஓ,
எதுக்கு நீ போகணுன்ற?
எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, போங்க மாமா.
இப்போ எதுக்கு தான் வர வச்சது?
அவ நீங்க வந்து ஹாப்பியா ஒரு நாள் கூட இருந்தது இல்லையா?
இல்லை, இருந்ததில்லை. நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இல்லை இங்கே.
என்ன பண்ணாரு?
சும்மா சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா மூஞ்ச காட்டுறாங்க.
என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாரு?
அப்புறம் அவங்க விருப்பத்துக்கு அவங்க வந்து இருக்காங்க. ஏதாவது கேட்டால் மூஞ்சி கொடுத்து பேசுகிறாங்களா? நீங்களே பார்த்துட்டு தானே இருக்கீங்க.
நான் என்ன பார்த்தேன்? எதுவும் பேசலையே அந்த மாதிரி.
எனக்கு அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது.
உனக்கு ஃபீல் ஆகுதுன்னா நீ சைக்கிள் நீங்கள் உள்ளே போயிட்ட, உன்னை டாக்டரை பார்க்கணும், அவ்வளோதான்.
நான் ஏதோ தனியாக இருக்கிற மாதிரி இருக்கேன். ஆ, டாக்டரெல்லாம் நான் நல்லா தான் இருக்கேன், போங்க.
அது உனக்கு தெரியாது, டாக்டரை தெரியும் உனக்கு என்ன இருக்குது என்ன இல்லைன்னு.
எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஒவ்வொரு டைமும் அவங்க அந்த மாதிரி பண்ணும்போது அழுக அழுகையாக வருது. நான் ஏன் இங்கே வந்தேன்னு எனக்கே ஃபீல் ஆகுற மாதிரி பண்ணுறாங்க.
இப்ப நான் இன்னும் உன்னை கூப்பிட்டு வந்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன்? நீ ஹாப்பியா இல்லைன்னு உன் மனசாட்சி தொட்டு சொல்லு பாக்கலாம்.
நான் ஹாப்பியாகவே இல்லைக்கா, அவ்வளோதான் சொல்லுவேன்.
சரி விடு மாமா.
சரி, அம்மா வீட்டுக்கு போகணுமா?
நான் எங்கள் அம்மா வீட்டுக்கும் போவேன் இல்லை, எனக்குன்னு யாருமே இல்லை. நான் எங்கள் அம்மா எங்கேருந்து வருவாங்க சொல்லுங்கள்?
ஃபோன் பண்ணால் வர போகிறாங்க.
ஃபோன் பண்ணால் அவங்க வந்து என்னை கூட்டிகிட்டு போவாங்க, அசிங்கமே இல்லாமல். எப்படி அவங்க வந்துட்டு என்னை கூட்டிகிட்டு போவாங்க, அப்படிதானே?
எதுக்கு? அது எப்படி அசிங்கமாக இருக்கிறோம்? டேய், அம்மா பார்க்கணும்னு சொன்னேன்.
நான் செஞ்சது அந்த வேலை தானே,
இல்லை, நான் அம்மா பார்க்கணும்னு சொன்னேன். ஊரில் இருக்கும்போது என்ன என்னாச்சு
அதுதான் நடக்கலைன்னு ஆயிடுச்சுல்ல. அப்போ அம்மாவை பார்க்கணுன்னா நீங்கள் என் அம்மாவை நடுவில் இழுக்காதீங்க தயவு செஞ்சு, ப்ளீஸ். நான் இப்போவே ரொம்ப கஷ்டமாக இருக்கேன். திருப்பி திருப்பி என் அம்மாவை வந்து இதில் வீடியோலும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
நீ ஏமாமா சும்மா தேவையில்லாத அவகிட்ட பேசிட்டு இருக்க?
என்னோட பிரச்சனை என்னது?
கிளம்புறதா இருந்தா கிளம்பிட்டு போட்டோம். எல்லாமே ஒரு அளவுக்கு தான் பொறுத்து போக முடியும். என்ன
இப்போ உனக்கு? என்ன ஆயிடுச்சு அதுக்குள்ள?
சும்மா எப்ப பாரு மூஞ்சி தூக்கி வச்சுக்கின்னு எப்ப பாரு கோவமா உட்காந்துக்கினே இருக்கிற மாமா.
இவ்வளோ நல்லபடியாக தானே கரும்பு ரெண்டு பேரும் மூணு பேரும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ளே என்னாச்சு?
ஆ
நீங்க இந்த மாதிரி பேசுறது சத்தியமா எனக்கு அழுகழுகையா வந்துரும்க்கா. ஒரு லிமிட்டுக்கு தான் சரியா, யாரா இருந்தாலுமே.
யார் அழுதாலும் சிரிச்சாலும் நான் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன்.
நான் தான் அந்த விஷயத்த சொல்லணும். மூஞ்ச தூக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன?
வீட்டுக்கு வந்தவங்க போறாங்கன்னா கூட நான் இது நல்லவங்க எப்படி என்ன சொல்லுவாங்க, இரு அப்படின்னு தானே சொல்லுவாங்க. நீ என்னடானா அப்படியே மூஞ்ச தூக்கி போட்ட மாதிரி வந்து.
ஆமா, நான் போறேன் அப்படின்னு சொன்னா பின்ன போன்னு தான் சொல்ல முடியும். பின்ன உன் காலில் ஊந்து போவாத போவாதன்னா கெஞ்ச முடியும்? சொல்லு பாப்போம்.
பாத்தியா மாமா?
ஏய் ஏய், ஆரம்பத்தில் அந்த இது அந்த பொண்ணு வந்தது ஏதாவது அவங்க வாட்டுக்கு.
நீ சும்மா நடந்த கதையெல்லாம் பேசிட்டு இருக்காத மாமா. நான் காலைல எத்தனை வாட்டி மாமா அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன் நானு, எனக்கு உடம்பு முடியல ராதா, நீ குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு வா, அம்மாவை கூப்பிட்டுட்டு மாமா
என்ன சொன்ன?
இப்போ எதுக்கு கத்துற
சரி
கூட போயிட்டு வான்னு சொன்னேன்.
நீ?
போகலன்னா இப்போ என்ன ஆச்சு? போயிட்டேன்னா என்ன ஆச்சு இப்போ?
என்னமோ நான் தான் எல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு பேசிக்கின்னு இருக்கிறா.
ஆ, இப்போ என்ன ஆயிடுச்சு? நீ பண்ணாம?
என்னமோ என்ன குறை சொல்லிக்கின்னு இருக்கா.
சரி, உன்னை சொன்னல ஹாஸ்பிட்டலில் கிளம்ப சொல்லி, நீயே வரல.
ஆ, நீ ஏன் போல?
காசு இங்க கொட்டி கிடக்குது என்கிட்ட நிறைய, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு.
டேய், நான் இருக்கிறேன்டா.
என்ன இருக்கிறேன்.
ஆ
நீங்க சண்டை அதிகமா மூட்டுறீங்களா இல்ல கம்மி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா சொல்லுங்க.
சரி, இப்போ என்ன பண்ணணும்?
என்னை கூட்டிட்டு போய் ஒடிசால விட்டுருங்க, அவ்வளோதான். நான் நல்லா இருப்பேன்.
ஏன் நாங்களா கூப்பிட்டுட்டு வந்தோம்? நீ தானே வந்த, போ, நீயே போ. சரி, அவ்வளோதான்
வரும்போது
டேய் டேய்
என்னால் சொல்ல முடியும், போ.
நீ தானே கூப்பிட்டு வந்த, எப்படி கூப்பிட்டு வந்தியோ அப்படி கூப்பிட்டு போய் விடு.
டேய் டேய், மெதுவாக பேசுங்கடா.
என்னால கூப்பிட்டுலாம் போக முடியாது.
மெதுவாக பேசு, அம்மா கத்துற போகிறா அப்புறம் ஏதாவது.
கத்துனா கேட்டுட்டு போகுது.
கேட்டு போட்டோம், தெரியும்ல அவங்க மருமகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்ன?
நான் ஒன்றும் அந்த அளவுக்கெல்லாம் மோசமாலாம் இல்லை, எனக்கு தெரியும் சரிங்களா?
என்ன?
யாரும் என்ன ஜட்ஜ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
ஆமா போ.
யாருக்கிட்டையும் நான் இங்கே ப்ரூவ் பண்ணுறதுக்காக வரல.
வந்த இடத்த எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியல.
வந்ததே தான் பெரிய தப்பு. ஆமாம், எனக்கு நடந்துக்க தெரில. உங்களுக்கு நடந்துக்க தெரியும்ல, அப்புறம் எதுக்கு எங்களை வச்சுக்கிறீங்க? இதான் ஒழுங்காக சொல்கிறேன்ல, கூட்டிகிட்டு போய் விட்டுருங்கன்னா விட்டுருங்க, அவ்வளோதான்.
நான் ஏன் கூப்பிட்டு போனேன்? நீ தானே இப்ப சொன்ன 5 நிமிஷம் ஆகாது நான் கிளம்பி போறதுக்குன்ட்டு.
நீ சண்டையை அதிகமாக பெருசாக்கிட்டே இருக்காக்கா, நான் அப்புறம் டென்ஷன் ஆயிடுவேன் சரியா?
என்ன நீ டென்ஷன் ஆனா என்னதான் பண்ணுவேன்னு நானும்
ஒரு லிமிட்டுக்கு தான் நான்.
டேய் டேய் டேய், அமைதியா இருங்கடா.
பாக்குறேனே.
டேய், நீ வா இங்க.
பெரியவங்க சின்னவங்கன்னு விட்டு கொடுத்து பேசுறாளாமாமா? சொல்லு பாப்போம்.
என்னக்கா பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்ற?
ஆ, கூட கூட எகித்து எகித்து தானே பேசிக்கிட்டு
பெரியவங்க நடந்துக்கிற மாதிரியா பேசுற?
சரி, நீ வா, நீ வா, நீ வா,
இருக்கிறா. சொல்லு போ. நான் எதுக்கு அவளுக்கு பயந்துன்னா போனோம்? சும்மா என்ன பேசணும் போ.
கொஞ்சம் பேசணும் வா.
இங்கே பேசுங்க, அது என்ன போய் பேசுறது?
சரி, இங்கே என்ன பேசுன? ரெண்டு பேரும் வாயை மூடுங்க, அதான் பேச போகிறேன்.
என்னாலெல்லாம் வாய முடிய முடியாது. அவங்க எப்படி பேசுறாங்க நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க. போனா போ, நான் யாரும் இது பண்றதில்ல அப்படின்னா வீட்டுக்கு வந்தவங்க இப்படி தான் நடத்துவாங்களா?
எனக்கு வீட்டுக்கு வந்தவங்களை எப்படி நடத்தணும் நீ சொல்லி தராத, எனக்கு தெரியும் எப்படி நடத்தணும் என்ன ஏதுன்ட்டு. என்ன நீ சொல்லிதான் எல்லாத்தையும் செய்யணுன்ற அவசியம் இல்லை.
அதே மாதிரி நீங்களும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்ல சரியா?
நான் என்ன சொன்னேன்னா தானே, நீங்களும்னா ரெண்டு பேரும் அர்த்தம், நிறைய பேர் இருக்கோம் சரியா?
எப்படி நடந்துக்கணும்னு.
அப்படி பேசக்கூடாது.
இப்போ நீங்க சண்டையை அதிகமாக்கணும், அதுதான் உங்களோட பிளான், அப்படிதானே?
சிரிக்கிறான் அப்போ ஏதாவது போய் சொல்கிறாரு.
ஆமா, நீங்க வந்து இன்னும் ஏத்திட்டு தானே இருக்கீங்க ரெண்டு பேருக்கும். இருங்க, ஏதாவது பேசி சமாளிக்கலான்றதை விட்டுட்டு நீங்க தானே ஏத்திட்டு தானே இருக்கீங்க மாமா.
சரி, எப்போ இல்லை, இப்போ நான் வந்து என்ன பண்ணேன்? எனக்கு நடுவில் என்ன ஏன் இழுக்கிறீங்க அதான் தெரில.
நீ ஏமாமா அனாவசியமா அவகிட்ட உட்காந்து பேசிக்கின்னு இருக்கிற?
இல்லை, நான்
அம்மா எந்திரிச்சாங்கன்னா அம்மா கிட்ட சொல்லு, சரியா? அவ பண்றது சரியில்லைம்மா, அதனால நீங்க கிளம்புங்கம்மா அப்படின்னு சொல்லு, அவ்வளவுதான்.
அதுதான் நானும் இப்போ அதை தானே சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன
என்ன ட்ரெயின் டிக்கெட் மட்டும் போட்டு கொடுத்துருங்க, நான் கிளம்பிட்டே இருப்பேன்.
அதெல்லாம் போட்டுலாம் கொடுக்க முடியாது.
அவ்வளோதான். எப்படி போட்டு கொடுக்க மாட்டீங்க பாருங்க.
என்ன
வரும்போது மட்டும் போட்டீங்களே, போகும்போது ஆமா நீ தான் போட்ட.
வரும்போது நான் போடலையே உனக்கு? என்ன வரும்போதெல்லாம் நான்லாம் போடல, கிளம்பி போ.
போட்டு என்னை எப்படி கூப்பிட்டுட்டு வந்தியோ அப்படி கூட்டிட்டு போய் விட்டுரு, அவ்வளோதான்.
என்ன
இடம் தெரியலன்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் பண்ற பாத்தியா? நடு ஆத்துல கூட்டிட்டு வந்து எப்படியோ சாவடிக்கிற மாதிரி. இது அதான் அதுக்கு சமம் தான் இது.
நான் கிளம்புறேன், வா. உங்கள் சண்டை நீங்களே வச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன்.
எங்க கிளம்புறீங்க? சண்டையை மூட்டி விட்டுட்டு, சண்டையை மூட்டி விட்டுட்டு போறாங்க பாத்தியாக்கா?
அவ்வளோதான். நான் சண்டை யாரும் மூட்டிக்கல.
இல்ல உங்களாலதான் பாதி சண்டையே வந்துச்சு எங்களுக்கு. போங்க.
நேத்து முந்தா நேத்து அப்படிதான் உன்ன கேள்வி கேட்டா இல்ல மாமா, உன்ன பேசினா இல்ல மாமா, பொய் சொல்லாதீங்க பொய் சொல்லாதீங்கன்னு.
அது இல்லை.
அவங்க ஒடிசால பேசுனது உங்களுக்கு தெரியுமா?
என்ன ஒடிசால பேசுற ஏதாவது பேசு, நீ எப்படி என் புருஷனை நீ சொல்லுவ?
எப்படி சொல்லுவ நீ?
என்ன பொய் சொல்றாருன்னு என்ன பொய் சொல்றத நீ பாத்துட்ட சொல்ல பாப்போம்.
இல்ல ஒடிசால அவங்க வந்து உங்களுக்கு தெரியாம அவங்க என்ன
ஏய் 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 ஏய்
ஆ
சொன்னாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஏய், நான்
தெரியாம லூசு மாதிரி பேசாத, சரியா?
ஓ அப்ப என்ன லூசுன்ற, எனக்கு லாங்குவேஜ் தெரியாதனால என்ன லூசுன்ற.
லூசுதான். ஆமா, அவங்க லாங்குவேஜ் தெரியாம தான் அவங்க பேசுறாங்கன்னா நீ
சரி ஓகே விடு, உன்னை கூப்பிட்டு வந்ததுக்கு இதுவும் போதும், இதுக்கு மேலேயும் போதும்.
அழுந்து சீன் கிரியேட் பண்ணாதக்கா இங்க.
நான்லாம் ஒன்று அழுது சீன் கிரியேட் பண்ணுன்ற அவசியம் இல்லை.
எனக்கு தெரியுது பச்சையாவே. அழுந்து சீன் கிரியேட் பண்றவங்களை எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. நீ அழுந்தா அழுந்துக்க போ. ஓ, இதுக்கெல்லாம் எல்லாம் இதெல்லாம் இது இல்லை.
தேவைதான் மாமா இதெல்லாம் நமக்கு.
நான் வசிக்கிற ஆளெல்லாம் கிடையாது, சரியா?
என்ன
பெருசா அழுந்துடுவாங்களா, நாங்க அப்படியே அப்படியே கம்முன்னு ஆயிடணுமா? அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு. என்கிட்ட எல்லாம் இதெல்லாம் நடக்காது.
நீ ஏன் ஏன் பிரச்சனை தேவையில்லாததுல?
அப்ப நீங்க ஒடியால என்ன பேசுனீங்க அது சொல்லுங்க முதல்ல. நான் அதை அவங்க கிட்ட போய் சொல்லாதீங்கன்னு தானே சொன்னேன். நீங்க போய் சொன்னீங்க நான் சொன்னேன்.
நான் என்ன பொய் சொன்னேன் அதில்?
அவங்க கிட்ட என்ன சொன்னீங்க நீங்க மாமியார் கிட்ட? அவங்க வந்து பார்த்துப்பாங்க, அவங்க சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க ரெண்டு பேரும் கேட்டுட்டு தானே போனோம் உள்ள லைவ் போடுறதுக்கு.
ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் போகிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? நான் வந்து ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க? வந்துட்டு சாப்பாடு செய்யலான்னு பேசுனீங்களா?
வந்துட்டு சாப்பாடு பேசுறது அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க, நீங்க அதை விட்டுருங்க.
கேட்டுக்கோ கேட்டுக்கோ கேட்டுக்கோ. நான் சொல்லி முடிக்கல இன்னும். நான் சொல்லி முடிக்கல.
நாங்க அதுக்கு வரவே இல்லையே.
நான் சொல்லி முடிக்கல. நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு செய்கிறோன்னு சொன்னீங்களா?
நீங்க என்னவோ பண்ணிக்கோங்க. நீங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் நீங்க பண்றீங்க, சரியா?
நான் என்ன நினச்சேன், நீங்கள் போயிட்டு வரதுக்குள்ளே நான் ஸ்நாக்ஸ் ஐட்டம் செஞ்சுட்டா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு.
போதும் மாமா, போதும் போதும் போதும். வேணாம் வேணாம், விளக்கத்தை யாருக்கிட்டையும் நான் கேட்க விரும்பல, போங்க. உங்களோட விருப்பம், நீங்க கூட்டிட்டு வந்து என்ன அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவமானப்படுத்திட்டீங்க, அவ்வளவுதான்.
நாங்க யாரையும் அவமானப்படுத்தணும்னு அவமானப்படுத்தலப்பா.
அதனால தான் அழுது சீன் கிரியேட் பண்ணியா இங்க இப்போ?
நான் அழணுன்ற அவசியம் இல்லையே, என்னை புரிஞ்சிக்காதவங்க முன்னாடி நான் அழணும்னு அவசியம் இல்லையே.
அதோ இதோ அழுது என்ன அப்ப நாடகம் பண்ணியா அப்போ?
நான் ஏன் அழணும்? அழணுன்ற அவசியமே கிடையாது. நீ எப்படி வேணா எடுத்துட்டு போன்னு தான் நான் சொல்றேன். நீ எப்படி வேணா எடுத்துட்டு போ.
இதுக்கு மேலெல்லாம் ஒரு மனுஷங்கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசலாம், புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட.
நான் அதை பற்றி நான்
புரியாதவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டே இருந்தா அந்த மரியாதையும் இதுவும் எனக்கு தான் வந்து சேரும். உங்ககிட்ட பேசினா கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்து பேசுறியா?
ம். இப்போ நீ அக்காவா இவர் அக்காவா? ரெண்டு பேர்த்துல யார் அக்கா?
அக்காவா ஆயிட்டாங்கன்னா வந்த வீட்டுக்கு கெஸ்ட் வந்து சாமிக்கு சமம். அப்போ எப்படி பார்த்துக்கணும்?
நான் வந்து உன்னை கெஸ்ட்டாக நான் நினச்சிருந்தேன்னா உன்னை கெஸ்ட்டாக நான் ட்ரீட் பண்ணியிருப்பேன். நான் வந்து உன்னை என் கூட பிறந்தவளா தான் நான் நினச்சேன்.
ஐயோயோ எப்பா, போதும் சாமி, போதும் போதும் எப்பா, நீங்க நினைச்சதும் போதும் வச்சதும் போதும்.
அதனால தான் நீ எனக்கு தேவையில்லாத இந்த பழியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க.
இதுக்கு மேல எல்லாம் ஒன்றும் நீங்க நினைக்க தேவையில்ல. சீக்கிரமா இங்கிருந்து போனாவே போதும் சாமி.
நீ போன்னு தான் சொல்ற. உனக்கு பிடிக்காத இடத்த இருக்கணும்னு அவசியம் இல்லை, கம்பல் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை.
நானும் இருக்க விரும்பல.
நீ போன்னு தான் சொல்ற, கிளம்புன்னு தான் சொல்கிறேன் நான்.
நானும் இங்க இருக்க விரும்பல, சரியா? எனக்கு இங்க இருக்க ஒரு துளி கூட விருப்பம் இல்லை, சரியா?
நான் போ, கிளம்பு போ.
நான் கிளம்பிட்டு தான் போவேன்.
ம் போ.
நான் ஒரு கால் பண்ணிட்டு டிக்கெட் எப்போ இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு நான் கிளம்புறேன்.
அடே
நீ போ, நீ கிளம்புன்னு தான் நான் சொல்கிறேன் ராதா. பிடிக்காமலாம் உன்னை யாரும் கம்பல் பண்ணிலாம் நான் இங்கே வச்சில்ல ராதா, சரியா?
உள்ளு.
நான்
எப்படி அசால்ட்டா பேசுற பத்தியா?
வேற என்ன பண்ண சொல்ற? நானா இருந்தேன்னா இந்நேரம் பொட்டி படிக்க எடுத்துட்டு கிளம்பி இருப்பேன், தெரிஞ்சுக்கோ முத.
ஏ ஏ ஏ ஏ ஏ அமைதியா, ஏய் அமைதியா இரு ஃபஸ்ட்டு.
பாத்தீங்களா மாமா, நான் இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தா எப்படி பேசுறாங்கன்னு.
நீ ரெண்டு பேரும் அமைதியாக இருங்க, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். ரெண்டு பேரும் அமைதியாக இருங்க.
இல்லை, இது ஏதோ நானே வச்சுக்கணும் செய்வேனா தான் இது எனக்கு.
ஏதோ ஒன்று செய்வது ரெண்டு பேரும் வச்சுக்கிங்களா? ரெண்டு பேரும் செஞ்சுங்களா?
ஆ?
நீ அவங்கள்ட்ட பேசக்கூடாது, அவர் உனக்கு செஞ்சுறாரு, நீ அவர்கிட்ட பேசக்கூடாது, அப்படி தானே?
வேற என்னத்த பண்றது? நீங்களே பாக்குறீங்கல்ல, போனா போ அப்படின்றாங்க. இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா?
ஆமா, பிடிக்காத இடத்துக்கு கம்பல் பண்ணி இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, சரியா?
நான் போல, சரியா? நீ ஈவினிங் வரைக்கும் எனக்கு டைம் கொடு.
என்ன
அப்படியெல்லாம் கிளம்ப முடியாது அவ்வளோ சீக்கிரம். ட்ரெயின் கிடைக்கும். நான் வந்து அங்கே பிளாட்ஃபார்ம் நிற்கிறது நான் ஒன்றும் பையன் கிடையாது, சரியா? உனக்கு தான் அறிவு இல்லைன்றதுனால என் மாமியார் கொடுக்குற மாதிரி நானும்.
அப்ப எனக்கு அறிவு இல்லையா?
ஆமா, அறிவு இல்லாம ஒழுங்கா கிளம்புன்றேன்.
ஆ, இப்ப யார் மாமா அதிகத்தனமா பேசுறது சொல்லு பாப்போம். அவ பேசுறாளா நான் பேசுறேனா மாமா?
அதனால தான் அறிவு இல்லாம சொல்றேன்ல, போ கிளம்பு. இருக்க முடியலன்னா கிளம்பு.
ஆமா, பிடிக்காத இடத்த நானா இருந்தேன்னா ட்ரெயின் இருக்கோ இல்லையோ நான் கிளம்பிடுவேன்.
இல்ல, ஒரு ஒரு மனசாட்சியாச்சும் வேணும் உனக்கு.
அந்த இடத்த விட்டு அவ முகத்தையே பார்க்க மாட்டேன். என்ன
நான் கிளம்புன்னு சொல்லிட்டாங்கன்னா, ஒரு வேளை அவங்க கிளம்பிட்டாங்கன்னா எங்க போய் தங்குவாங்க, எப்படி அவங்க
அது எனக்கு
இப்போ இல்லை
போவாங்க அப்படின்னு.
தேவையில்லாத, உன்னை நான் போன்னு சொல்ல, உனக்கு தான் பிடிக்கல, நீ தான் போன்னு
இல்லை இல்லை,
அது நான்
சரி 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 சரி,
சொல்ற.
சொன்னாலும் நீ அப்படி சொல்லுவியா?
வாய் மூடு.
வேற அப்ப உன் காலில் வந்து என்ன இரு இருன்னு சொல்றியா?
நிப்பாட்டு, நீ டிராமா பண்றதெல்லாம் போதும், நிப்பாட்டு சாமி. உன்னை நம்பிட்டு
எப்படி பேசுறா பாரு
நீ
வந்ததெல்லாம் ரொம்ப
மாமா,
அமைதியா இரு.
நல்லதாயிடுச்சு சாமி.
ஒருத்தன் ஒருத்தன் பேசுனதா சண்டை பெருசாக தான் ஆகும். அமைதியா இரு.
டிராமா பண்றேன் நான்.
இப்போ ரெண்டு பேரும் ஏதாவது வெளியே போகணும்னு சொல்லி இருந்தீங்க, அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சு ரெண்டு பேருக்கும்?
போதும் எல்லாம் பார்த்த வரைக்கும் செஞ்ச வரைக்கும் கூட்டு வந்து வச்ச வரைக்கும் எனக்கே லூசு பைத்தியம் என்ன மரியாதை கொடுக்க தெரியல அப்படின்ற பட்டம் எல்லாம் கொடுத்த வரைக்கும்.
என்னது போகுது என்ன? ம்
போதும் நிப்பாட்டுக்கா, இதுக்கு மேலே பேசினாலும் எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடும், சரியா?
என்ன
ஏதாவது பண்ணிக்கிட்டு போங்கடாப்பா, எனக்கு தேவை பிரச்சனை இல்லை, போங்க.
நீங்க எங்க கிளம்புவீங்க சண்டையை மூட்டி விட்டுட்டு?
போதுமா இப்போ? உன்னால கோச்சுன்னு வெளியே போயிட்டாரு.
போது போது, போ போ.
என்ன?
போனா போட்டு போ. ஏதோ நானே தொத்த மாதிரி பேசுறேன். ஐயோ, கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டாரு. கூடுக்கா கூடுக்கா. நாங்கள் அவங்களை கூப்பிட்டுட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், இருங்க.
கேமரா கேமரா அப்படியே எடுத்துட்டு வாயா.
இருங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
மாமா வா வா, நீ எதுக்கு வெளில வந்து நிக்கிற? வா.
போனா போட்டு விடு, ஏன் சும்மா கூப்பிட்டுக்கிட்டு? அதான் ரெண்டு பேரும் வச்சு நாடகம் பண்ணுறத பார்த்தியா? அப்பா, ரெண்டு பேருக்குமே வந்து
எப்படி பேசுறா பாரு மாமா, நீ வா. ஏன்
போதும்.
நான் பாட்டுக்கு அமைதியா வந்துட்டேன் தானே மாமா, எப்படி பேசுறா பாரு மாமா.
என்னடா
பிராங்க் பண்ணோம் உங்களை. எப்படி நல்லா இருந்துச்சா? ஐயோ,
ரெண்டு பேரும் பைத்தியம் பிடிச்சிங்களா? ஆ, ரெண்டு பேரும்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு கேமரா எங்க ஒளிச்சு வச்சிருக்கிறோன்றத பார்க்கலாம் வாங்க.
பயந்துட்டாரு அவரே. ஐயோ, இந்த பிசாசங்களை நம்மளை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே
இங்க பாருங்க, இன்னொரு கேமரா வந்து நாங்க இங்க வச்சிருந்தோம், ஒரு கேமரா இங்க வச்சிருந்தோம்.
அந்த ஃபோனை கூட நான் இங்கே வச்சிருந்தேன்.
அவரு பார்க்கல.
மாமியார் நல்லா தூங்கிட்டு இப்போதான் எந்திரிச்சிருக்காங்க பாருங்க.
அம்மாக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல.
எப்படி இருந்துச்சு மாமா ஃப்ராங்க்? ஃப்ராங்க் நல்லா இருந்துச்சா?
ஒரு பக்கம் நீங்க எப்படியாவது போங்க. கட் பண்ணிட்டு ஃப்ரண்ட் கேமரா.
போதும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது எங்கள் ஃப்ராங்க்கு? பாவம் மாமா தான் பயந்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நிற்கல, அவர் போயிட்டாரு. அம்மா உள்ளே தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் சத்தம் கேட்டு அவங்களே ஏஞ்சிட்டாங்க. எப்படி இருந்தது, என்ன ஏது அப்படின்னு சொல்லுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
ஆமாம், எங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது சிரிச்சு சிரிச்சு. இன்னொரு கேமரா இப்போ தான் ராதா சிஸ்டர் எடுத்து ஆஃப் பண்ணுறாங்க அங்கேருந்து. இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஃப்ராங்க் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம், பட் முடியல. இன்னைக்கு சிறப்பாக பண்ணிட்டோம் நாங்கள்.
ஆனா வந்து இந்த இதுல வந்து மாமா வந்து நடுவில் நின்றுட்டே இருந்தாரு.
பார்க்கலாம் பார்க்கலாம். அங்கே பாருங்க, அம்மா தூங்கி எந்திரிச்சு எப்படி வராங்க. அங்கே பாருங்க மாமா, இங்கே உங்க முகத்தை காட்டுங்க.
இதுக்கப்புறம் ஏமாத்துவீங்கடா டேய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஆ? இதுக்கப்புறம் ஏமாத்துவீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய video பிடிச்சிருந்தா மறக்காம please like and Radha Radha please like and subscribe பாருங்க.
ம் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு செம்ம ஆட்டம்.
Okay, bye.